வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த மாதமே மொத்தமாக 31 நாள் தான் பெண்டிங்கு. சரியா? இந்த ட்ராவே இதுக்கு முன்னாடினா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட நம்பரு இன்றைக்கி வந்து நமக்கு சர்வசாதாரணமாக எடுத்திருந்தாங்க. டப்புன்னு ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா 8ஆம் நம்பர்லாம் நமக்கு வந்து எடுக்க வேண்டிய நம்பர் கிட்டத்தட்ட 33 நாளுங்கும் போது நமக்கு போன மாதம் 9வது மாதம் ஆடப்பட்ட நம்பர் தான் இந்த மாதத்தில் நமக்கு கடைசி ட்ராவில் நமக்கு எடுத்துருக்காங்க. போன மாதமும் நமக்கு அப்படி தான் கடைசியில் தான் எடுத்தாங்க 8ஆம் நம்பரு. ஏன்னா 2 ட்ராக்கு முன்னாடி தான் எடுத்தாங்க போன மாதம். சரிங்களா? அதனால தான் சொன்னேன். அதே மாதிரி இந்த மாதமும் சரி நமக்கு ஆயுத பூஜைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க எடுத்தாங்க அந்த நம்பர். உங்களுக்கு நல்லாவே தெரியும் 8ஆம் நம்பர். அது மாதிரி நமக்கு மறுபடியும் வந்து இதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ராவில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் கடைசியில் நமக்கு சொர்ண கேரளாவில் வந்து 38ஆம் தேதி வந்து 31ஆம் தேதி வந்து 38 நாளைக்கு 32 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்தது நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல மெத்தேடு, நல்ல வின்னிங் தான். அது மாதிரி 7ஆம் நம்பரையும் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று நம்ம என்ன சொன்னோம், 7ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம்னா 7ஆம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது, ஏதாவது ஒரு போர்டில் 7ஆம் நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த அன்னைக்கும் நமக்கு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 102ன்னு கொடுத்தாங்க, அதாவது 102ன்னு கொடுத்தாங்க. 200 அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 8 போன வாரம் அடிக்கப்பட்டது, இந்த வாரம் இல்லை, போன வாரம் அடிக்கப்பட்டது 200. 768 இந்த வாரம் வந்து நமக்கு சொர்ண கேரளா ஆடினாங்க. 880 876ன்னு ஆடினாங்க. அது போக நமக்கு ட்ரா நம்பர் வந்து எனக்கு 729ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சில நம்பர்கள் இதில் பார்க்குறோம். பட் அந்த கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். நான் 11வது மாதத்தில் நமக்கு ஆட வேண்டிய நம்பருங்கிறது நமக்கு இப்போதைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே இந்த மாதத்து மேலே விழுந்தது தான். ஏன்னா போன மாதம் முடிஞ்சுது, 31ஆம் தேதி வந்து நமக்கு முடிஞ்சுது. இனி வந்த இப்போ வந்து 11வது மாதத்தில் வர வேண்டிய நம்பர் இதெல்லாம் 11ஆம் மாதத்தில் எடுக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தப்பட்ட நம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 75 நாள் எடுக்காமல் வச்சுக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து போன மாதத்துலேருந்தே எடுக்கலை, போன மாதத்துலேருந்தே நமக்கு 9வது மாதத்துலேருந்து எடுக்கலை. இது 11வது மாதத்தினுடைய தலையில் வந்து விடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து 11வது மாதத்தில் தான் 3ஆம் நம்பர் எடுக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். சரிங்களா? அடுத்து நமக்கு 5ஆம் நம்பர் அதே தான், போன மாதத்துலேருந்தே பாதி நாள்லேருந்து நமக்கு எடுக்கல, 54 நாளைக்கு மேலே பெண்டிங்கு. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க, அதுக்கப்புறம் ஆடவே இல்லை. அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் அப்படி நிற்கிது. சரி, 8ஆம் நம்பர் கூட நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 37 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு இந்த மாதத்தில் தான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் இது மாதிரி வருதான்னு. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து உங்களுக்கு 1 2, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக இருக்குது. சரிங்களா? என்னையோட சேர்த்து சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 3 நாளாக பெண்டிங். அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 76, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 2.
அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 17, சி போர்டில் வந்து 22. சரிங்களா? இப்போ நம்ம இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. இன்னையோட பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நம்ம சொன்னோம், நேற்று வந்து இது 9 நம்பர் இருந்துச்சு. இது வந்து 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் கணக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக தான் இருக்குது, இங்கே கம்மியாக போட்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் 4 நம்பருங்கிறது ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 19, சி போர்டில் 23 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. 4 நம்பரு இந்த சார்ட்டில் கொஞ்சம் தப்பாக காமிக்குது. சரியா? ஆனால் இருந்த உண்மையான சார்ட் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி நான் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 55 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 57 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 9, இன்னையோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 17 18 நாளாக பெண்டிங். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1, பி போர்டில் இன்னையோட 2, சி போர்டில் வந்து ஒரு பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து நமக்கு 1, அவ்வளோதான் பெண்டிங். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3, இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. சி போர்டில் 0, பி போர்டில் வந்து இன்னும் ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 8ஆம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 33 34 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இனி பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கு. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 4, பி போர்டில் 4, 5, சி போர்டில் 4, இவ்வளோ தான் பெண்டிங்கு. அதே மாதிரி 0வும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னையோட 37 38 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு எடுத்தாங்கன்னா ஏ போர்டில் எடுத்தாங்கன்னா 1 54 நாளாக இருக்கக்கூடிய 5ஆம் நம்பர் எடுக்கலாம் 1, ரெண்டாவது 75 நாளாக இருக்கக்கூடிய 3ஆம் நம்பர் எடுக்கலாம். எனக்கு இதுதான் ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட்டில் வரக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு 867 அப்படின்னு அடித்தாங்க. இந்த 867 நம்பர் வர்றப்பெல்லாம் நமக்கு மேக்ஸிமம் கிடைக்கக்கூடிய நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். 5ஆம் நம்பர் வந்து நமக்கு அதாவது 8க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும், அதில் மாற்று கருத்து கிடையாது. பட் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே டவுட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 7க்கு 5ன்னு ஆடலாம் ஒன்று, அதே மாதிரி 6க்கு 5ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் 3 போர்டுலையுமே 5ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் எனக்கு பர்டிகுலராக இந்த ட்ராவில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6க்கு 5, 7க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். 8 6 7, அதாவது 867ங்கிற நம்பரில் 8க்கு 5, 6க்கு 5, 7க்கு 5ங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நானும் என்ன சொல்கிறேன்னா இதுக்குள்ளே கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். 5ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ் அது போக 8க்கு 5, 6க்கு 5, 7க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ப்ளஸ் இதை தாண்டி நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் கொண்டு வரோம்னா, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவில் பர்டிகுலராக நமக்கு 4 3 போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்ட்லையும் பெண்டிங்கில் இருக்குது, பி போர்ட்லையும் பெண்டிங்கில் இருக்குது, சி போர்ட்லையும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் எக்ஸாக்டாக வரலாம். அதே மாதிரி 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7க்கு 4ங்கிறது. ஏன்னா 3 போர்டுக்குமே நமக்கு பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அமையக்கூடிய நம்பரில் இந்த நாலாம் நம்பருக்கான பிரதானமான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். என்னென்னா எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஏழாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அப்போ 3 போர்டுலையுமே நாலாம் நம்பருங்கிறது பர்டிகுலராக நமக்கு மேட்ச் ஆகுது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். என்ன காரணம்னா நாலாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறத நான் என்னுடைய கணக்கில் வருது. ஏன் அப்படின்னா நாலாம் நம்பருக்கு அதிகமாக, அதாவது 867க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே நிறைய நம்பர் செக் பண்ணியிருக்கோம். அந்த 867, 676 இந்த நம்பர்லாம் வர்றப்ப மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் வந்து 4 5 ரொம்ப பிரதானமாக செட் ஆகிருக்கு. இதை தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு இன்னொரு நம்பர்னால் நாலாம் நம்பர், உங்களுக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகுது, இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் செட் ஆகுது, இல்லைன்னா எட்டாம் நம்பர் செட் ஆகுது. இதை தாண்டி நமக்கு மெயினாக செட் ஆகக்கூடிய நம்பர் 5 7ங்கிறது மெயினாக செட் ஆகுது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். நிறைய இடத்துல நீங்கள் கொஞ்ச நேரம் இடத்துல நிறைய இடத்துல நமக்கு என்ன நம்பர் வருது, 8 6 7, அதாவது 867, 768, அதே மாதிரி 676, 786, இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறப்பெல்லாம் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ப்ளஸ் நாலாம் நம்பர் மாற்றி சொல்கிறோம், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. சரி, அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு நம்பருமே பர்டிகுலராக நமக்கு 5 4ங்கிற ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டாக செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பர் 8க்கு 3 ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு பர்டிகுலராக ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேக்ஸிமம் செட்டாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரியா? அப்போ நம்ம மூணாம் நம்பருக்கான சான்ஸும் நம்ம இந்த இடத்துல கொடுக்கலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்ற எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு இதை தாண்டி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 7ன்னு ஆடலாம். வச்ச நம்பரே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து 729ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 876. இப்படி எப்படி பார்த்தாலும் ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 8க்கு 7, 6க்கு 7, 7க்கு 7ன்னு இப்படி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இது மொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். 5 4 3ங்கிறதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.